நூத்தி நாற்பது இடங்கள்ல வந்து திரும்பவும் மறுவாக்கு பதிவு வருமா, இப்படி எல்லாம் சொல்லி கொண்டிருக்கோம் இல்லையா? இந்த ஆட்சி வந்து நிலைக்காது, நிதிஷ்குமார் இருக்காரு, ஒரு கூட்டணி ஆட்சி தான், சந்திரபாபு நாயுடு வந்து வாபஸ் வாங்கிடுவாரு, இப்படி எல்லாம் சொல்லி கொண்டிருக்கோம் இல்லையா? இப்படி வந்து நம்மளே நினைச்சு விட நம்மள நம்மளே சமாதானமாக இருக்கக்கூடாது. அருந்ததி ராய் என்ன சொன்னாங்க அப்படிங்கறத வந்து சர்வதேச ஊடகங்கள், சர்வதேச பத்திரிகைகள் வந்து கோட் பண்றாங்க. அத்தகைய புகழக்கூடிய மேகாலயாவிலேயே பொறுத்த சர்வ வந்து அருந்ததி ராயை வந்து இன்னைக்கு வந்து யூஏபிஏல நீங்க அடைக்கிறாங்கன்னா நாளைக்கு எனக்கு உங்களுக்கு என்ன நிலைமை ஆக போதோ? இன்றைக்கு மோடிஜி அவர்கள் ஜி சமிட்ல வந்து போட்டோக்கு போஸ் கொடுத்துட்டு போப்பாண்டவர்களை கட்டி பிடிக்கும் போது இந்தியாவுல அருந்ததி ராய்க்கு புரட்சிகர எழுத்தாளருக்கு என்ன செய்யுது? யூஏபி சட்டம் பாய்கிறது. சிறுபான்மை மக்கள் நடத்தக்கூடிய யூனிவர்சிட்டியை ஜப்தி பண்றாங்க.
தனிப்பெரும்பான்மை இருக்கும் போது இந்த மாதிரி செய்தாங்க ஓகேன்னு புரிஞ்சுக்க முடியுது. இப்ப கூட்டணி ஆட்சி அப்படிலாம் ஒன்றும் செய்ய முடியாது, ஆஹ் தேசிய அதாவது யூபி யூஏபி எல்லாம் தவறா பயன்படுத்த முடியாதுங்கிற ஒரு நிலை இருக்கும்போது பயன்படுத்துறாங்க. இது எப்படிதான் புரிஞ்சுக்கிறது? அப்புறம்
இந்தியாவுடைய புகழுக்கு வந்து இழிவு சேர்க்கதா ஆகிட்டது. இந்தியாவுடைய பேரை வந்து கெட்ட பேர் வாங்கி தர்ற மாதிரி மோடி நடந்து கொண்டார். மோடிஜி த்ரீ பாயிண்ட் ஜீரோ உடைய ஸ்டார்ட் அப்பே இப்படி இருக்குது, எங்கெல்லாம் போய் முடிய போதோ தெரியவில்லை. நம்ம நாட்டுக்குள்ள மரியாதையை மோடி இப்படிலாம் போய் சிதைக்கிறாரே, நம்ம இதுல என்னத்தை நம்ம சொல்றது? இந்தியா நாட்டுக்குள்ள அந்த பெருமை பாரம்பரியம் போய் இப்ப செல்ஃபி பிரதமராக நம்ம பிரதமர் இருக்கிறார். அதுல அந்த அம்மா அந்த அம்மனி பிரைம் மினிஸ்டர் சொல்றாங்க, இது வந்து என்னுடைய டீம், மெலோனியுடைய team, hi from Meloni team சொல்லி வந்து அந்த வீடியோலாம் வெளியே வந்திருக்கு.
Hello from the Melody team.
ARAKALAGAM பார்வையாளர் வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், வழக்கறிஞர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதாவது இந்தியாவில் பிரதமர்கிட்ட மறுநாளே பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் வெளிநாடு செல்ல ஆரம்பித்தார். குறிப்பாக அது செவன் சி தானே, அதுல செவன் சி தானே,
G seven.
G seven மாநாட்டில் போய் கலந்துருக்கார். ஆக்சுவலா உறுப்பு நாடுகள் தான் நிக்கணும், ஆனா இவரும் போய் போஸ்ட் கொடுத்துருக்காரு. அந்த இத்தாலி பிரதமரும் பார்த்தீங்கன்னா இவரோட செல்ஃபி எடுத்திருக்காங்க. என்ன நடக்குது முதல்ல இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது எனக்கு ஒரு ஆசை தான், ஜி செவனா ஜி எயிட்டா மாத்திருவோம். அது ஜின்னு வந்திருக்கு பத்திலா, நம்ம மோடிஜி உள்ள போய் கலக்கிடுவாரு. ஜி என்றாலே மோடிஜி தானே.
இப்ப ஜி செவன் கிடையாதுப்பா, நீ ஜி எயிட் ஜி நைன் எல்லாம் கொண்டு போயிருவோம் அப்படின்னு ஒரு ஆசையில போய் நின்று போட்டாப்ல. அது பயங்கரமான வைரல். அதாவது ஜி செவன் உறுப்பு நாடுகள் எதெல்லாம் இருக்கு? Germany, Japan, Italy, U K, U S A, Canada, France, இவங்க தான் வல்லரசு நாடுகள்லாம் வந்து அங்க வந்து என்ன செய்வாங்க, ஒவ்வொரு ஆண்டு ஒவ்வொரு மூன்று ஆண்டுக்குள்ள என்ன செய்வாங்க, தங்களுடைய அஜெண்டா வைத்துக் கொண்டு அவர்கள் சில முடிவுகளை எடுப்பார்கள். அது ஒரு பவர்ஃபுல்லான கூட்டமைப்புன்னு வைங்களேன். அவங்க மட்டும் உட்கார்ந்தா சரி வராது அப்படின்னு சொல்லி உலக நாடுகளுடைய தலைவர்கள் முக்கியமான ஒரு இருநூறு பேரை முந்நூறு பேரை கூப்பிடுவாங்க. அழைத்து என்ன செய்வாங்க, அவங்கள வந்து கௌரவிப்பாங்க, அவங்களுக்காக டின்னர் கொடுப்பாங்க, அந்த மாதிரி நடக்கும். ஆனா போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கும்போது யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, போய் நின்னுட்டு ஆஹ் நான் போய் மத்திய நினைக்க நின்றது கிடையாது. உதாரணமா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களை வந்து அழைத்தார்கள். அழைத்து எல்லா கான்ஃபரன்ஸ் வரும்போது ஃபைனான்ஸ் சம்பந்தமாக அப்போ குளோபல் வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல அந்த எக்கனாமி வந்து ரொம்ப ஸ்லோவா ஸ்லோ டவுன் ஆச்சு. உலக நாடுகள் ஃபுல்லா வந்து அங்க நிதி பற்றாக்குறையில வந்து பேங்குலாம் வந்து கரப்ட் ஆகி போய் கொண்டிருந்தது, பேங்க்லாம் திவாலாகி போய் கொண்டது. அப்ப இந்தியாவுடைய பொருளாதாரம் ஓரளவு ஸ்டெடியா இருந்துச்சு. அது எப்படி அப்படிங்கிறத வந்து அந்த சமிட்ல வந்து என்ன பண்ணாங்க, மன்மோகன் சிங்கை அழைத்து இந்திய பிரதமரை அவர் வந்து பேப்பரா சப்மிட் பண்ணாரு, பெரிய மரியாதையாக நடத்தினார்கள். அதன் பிறகு டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களை வாங்க எங்க கூட நின்று நீங்க என்ன செய்யுங்க, போட்டோ எடுங்கன்னு அழைப்பார்கள். நான் இங்கே விருந்தாளியாக வந்திருக்கிறேன், நான் ஒரு பார்வையாளராக வந்திருக்கிறேன், சக விருந்தாளிகளுக்கு என்ன அந்த லைனோ அந்த லைன்ல தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி அந்த அந்த ஸ்டேஜ்ல போய் நின்றாரு. அந்த போட்டோ இன்னுமே இருக்கிறது.
சரி.
அதே போல நம்ம ஜியையும் வந்து இந்த இந்த வருஷம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஜி என்னடா சொன்னா நேரடியா சென்டர்ல போய் நின்ட்டாரு. <laughs> நான் தாண்டா வந்து எல்லாத்துக்கும் வந்து ஆஹ் அரச அரட்டைகளின் ஆரவாரின் அஸ்திவாரமே நான் தான்ப்பா, ஜீசனுடைய அதே என் கையில தான் இருக்குங்கிற மாதிரி நேரா போய் நின்ட்டாரு. அந்த போட்டோவை பார்த்த பிறகு நம்ம இந்தியாவுக்கும் ஜி செவன்ல ஏதோ கிடைச்சிட்டு போல தெரியுது, இடம் கிடைத்து விட்டது போல தெரிகிறது அப்படின்னு நம்ம நினைச்சோம். அதை விட பெரிய ஒரு தமாசு என்னன்னா, அந்த ஜார்ஜியா ஆஹ் மெலோனி அவங்க பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இத்தாலி, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, மோடிஜியை ஒரு செல்ஃபி எடுக்கிறது, அதை ட்விட்டர்ல போடுறாங்க. ஆஹ் அந்த பாருங்க, பிக்சர் ஆஃப் the டே, இந்திய நாடுடைய புகைப்படத்தை பாருங்கள் போட்டு அதை ஒரு வைரலாக்கி ஒரு தமாசாகி போயிட்டு இந்தியா நாட்டுக்குள்ள அந்த பெருமை பாரம்பரியம் போய் இப்ப செல்ஃபி பிரதமராக நம்ம பிரதமர் இருக்கிறார். அதுல அந்த அம்மா அந்த அம்மனி பிரைம் மினிஸ்டர் சொல்றாங்க, இது வந்து என்னுடைய டீம், மெலோனியுடைய team, hi from Meloni team சொல்லி வந்து அந்த வீடியோலாம் வெளியே வந்திருக்கு. போய் பாருங்கள், லட்சக்கணக்கான மக்கள் வந்து அதை வந்து ஒரு நகைப்புக்குரியதாக ஒரு கேள்விக்குரியதாக ஆக்கிவிட்டார்கள்.
ஆமா.
நம்ம நாட்டுக்குள்ள மரியாதையை மோடி இப்படிலாம் போய் சிதைக்கிறாரே, நம்ம இதுல என்னத்தை நம்ம சொல்றது? இதை சொன்னால் பாத்தீங்கன்னா அப்ப மோடி எதிர்த்து பேசுகிறார்கள், பிஜேபிக்கு ஆண்டியா பேசுறான்னு சொல்லுவாங்க.
உலக
இப்படி உலக அரங்குல எந்த இடத்துல எப்படி நடக்கணுங்கிற அந்த கல்வி அறிவு நமக்கு வேணும். நான் என்ன கேட்கிறேன், மோடியை சுத்தி இருக்கக்கூடிய அவருக்கு ஆஹ் ஒரு கைடன்ஸ் கொடுக்கக்கூடிய அட்வைசரி கவுன்சில் இல்லையா? இந்த மாதிரியான ஒரு பெரிய சம்மிட்ல வந்து மோடி பத்தாண்டு காலம் யூனோ யூனோக்கெல்லாம் போய் தான் இருக்காரு, ஐக்கிய நாடு பன்னாட்டு சபைக்கெல்லாம் போய் தான் இருக்கிறாரு, போய் வந்திருக்கிறார். அப்ப ஜி செவன்ல வந்து எப்படி நடந்துக்கணுங்கிற முறையை சொல்லிக் கொடுக்க வேண்டாமா? அங்க போப்பாண்டவர் வந்து இத்தாலியில வந்து போப்பாண்டவர் வந்து என்ன பண்றாருன்னா, லோக்கல்ல வந்து இந்த அமித்ஷாவை கட்டி தழுவி தட்டி கொடுப்பார்ல, இந்த அண்ணாமலை கட்டி தள்ளி கொடுக்குற மாதிரி அங்க போய் போப்பாண்டவர்கிட்ட போய் என்ன பண்றாரு, அவர் வந்து கிறிஸ்துவ மத மிகப்பெரிய ஒரு ஹையஸ்ட் எமினன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு தலைவர் இல்லையா? கிறிஸ்தவர்கள் வந்து போப்பாண்டவர்களே அந்த அளவுக்கு வந்து ஆஹ் ஏற்றி போட்டக்கூடியவர். அப்ப வேட்டிக்கன்ல போய் போப்பாண்டவர்களை கட்டி தழுவுற மாதிரி போயிருக்காரு. நீ உண்மையிலேயே கட்டி தழுவாருன்னா எங்க போயிருக்க வேண்டும்? மணிப்பூருக்கு நீங்க போயிருக்க வேண்டும். மணிப்பூர்ல கிறிஸ்தவ பாதிரியாரையும் என்ன செஞ்சிருக்காங்க, சர்ச்சுகளை உடைத்திருக்கிறார்கள், கலவரம் பண்ணி எத்தனையோ கிறிஸ்தவ பாதிரியாரை வந்து கொன்றிருக்கிறார்கள். அவர்களை வந்து நீங்க சொல்லாம, இன்னும் சொல்ல போனா கிரஹம் ஸ்டைன்ஸ் சொல்லக்கூடிய பாதிரியாரே வந்து ஆஹ் தொண்ணூறுகள்ல அந்த தீயிட்டு கொளுத்துனாங்க இல்லையா, அந்த தாரா சிங்கை வந்து விடுதலை செய்ய வேண்டும் என்று சொன்னவரை தான் இவர் என்ன செஞ்சிருக்காரு, ஒடிசால போய் ஆஹ் கலந்துக்கிட்டாரு. அவர் தானே பிஜேபி வந்து ஆஹ் சீஃப் மினிஸ்டர் ஆக்கியிருக்கு. ஒடிசாவுடைய முதலமைச்சர் யாரு? அப்ப இப்படிப்பட்ட வரலாறு கொண்டவர் போப்பாண்டவர் போய் கட்டி பிடிக்கிறாரு. ஆக மொத்தத்துல இந்தியாவுடைய நற்புகழுக்கு வந்து களங்கமா ஆகிவிட்டது, இந்தியாவுடைய புகழுக்கு வந்து இழிவு சேர்க்கதா ஆகிவிட்டது, இந்தியாவுடைய பேரை வந்து கெட்ட பேர் வாங்கி தர்ற மாதிரி மோடி நடந்து கொண்டார். மோடிஜி த்ரீ பாயிண்ட் ஜீரோ உடைய ஸ்டார்ட் அப்பே இப்படி இருக்குது, எங்கெல்லாம் போய் முடிய போதோ தெரியவில்லை.
இது ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் நடக்குது. இப்ப இந்தியாவுல மிக முக்கியமான பிரபல முற்போக்கு எழுத்தாளரான அருந்ததி ராய் மேல யூஏபிஏ சட்டம் பாய்ந்திருக்கிறது. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதான் அர்ணப் கோஸ்வாமி கத்திட்டு இருக்காரு காரிலே வச்சு, நான் அன்றே சொன்னேன், ரெண்டாயிரத்தி பத்துலயே சொன்னேன், அருந்ததி ராய் வந்து என்னது இந்தியா நாட்டுக்கு எதிரானவர், இவர் பாகிஸ்தானுக்கு போகக்கூடியவர். அன்றைக்கு எல்லாருமே என்ன திட்டினீங்க பாத்தீங்களா, இப்ப வந்து கரெக்டா நடந்திருக்கு மோடி சர்க்கார். ஆனா என்னப்பா சொல்லிட்டாங்க, ரெண்டாயிரத்தி பத்து பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கேஸுங்க. ரெண்டாயிரத்தி பத்துல அவங்க ஒரு கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்றாங்க. அதுல காஷ்மீரை பற்றி ஒரு செய்தி வருகிறது, ஒரு கேள்வி வருது, கேள்விக்கு பதில் சொல்றாங்க. காஷ்மீர் எப்படி இருந்தது, முகலாயர் காலத்துல காஷ்மீர் இந்தியாவோட இருந்துச்சா, அந்த வரலாற்றை சொல்றாங்க. உண்மையிலே இந்தியாவோட இல்ல. முகலாயர்கள் பீரியட்ல வந்து எங்க எல்லா நாடுகளையும் வந்து வித்தியாசமா இருந்துச்சு. பாகிஸ்தான் இந்தியாவோட இருந்துச்சு, ஆப்கானிஸ்தான் இந்தியாவோட இருந்தது. அப்ப அந்த இந்தியாவை இப்ப இப்ப இந்தியாவா இல்லை. சுதந்திரத்துக்கு பிறகு எது இந்தியாவோ அதான் இப்ப நமக்கு இந்தியா. அது போல பிரிட்டிஷ்காரன் பீரியட்ல வந்து இருநூறு ஆண்டு காலத்துல வந்து அப்போ ஒரு ஸ்ட்ரக்சர் இருந்தது, பிரிட்டிஷ் இந்தியான்னு இருந்தது. அப்ப அந்த இந்தியாவா இப்ப இருக்கிறது இல்ல. அவர் சுதந்திரம் பண்ணும்போது பங்களாதேஷையும் பாகிஸ்தானையும் பிரிச்சு கொடுத்துட்டு போயிட்டாருங்க. அந்த அடிப்படையில அவருக்கு கேள்விக்கு பதில் சொல்கிறார். காஷ்மீர் என்பது அந்த காஷ்மீர் மாகாணம் இருக்குல்ல, ஆசாத் காஷ்மீர், அங்க பாகிஸ்தான் கையில இருக்கக்கூடிய காஷ்மீரும் இந்தியாவோட இருக்கக்கூடிய அந்த காஷ்மீரும் நிலை என்ன என்று சொல்லும் போது, Kashmir has not ever been the integral part of India சொல்றாங்க. காஷ்மீர் என்பது ஒரு காலத்திலும் இந்தியாவோடு இணைந்தது கிடையாது, இணைந்து இருந்தது கிடையாது. அதான் வரலாறு.
நாம தான் என்ன செஞ்சுக்கிட்டோம், நேரு பீரியட்ல வந்து ஜவஹர்லால் நேரு பீரியட்ல வந்து நம்ம ஒரு ஒரு அவங்களுக்கு கான்ஸ்டியூஷனா இருந்துச்சு, நமக்கு ஒரு த்ரீ செவன்டி ஆர்டிகிள்னு சொல்லி அவங்களுக்கு வரமுறை கொடுத்து இந்தியாவில சேர்த்துக்கிட்டோம். இனிமே இந்தியாவோட சேராத ஒரு பகுதி வந்து அவன் புடிச்சு வச்சிருக்கான் பாகிஸ்தான் சொல்லி கொண்டிருக்கிறோம். இந்த கருத்துல அதை சொல்றாரு. அதை திருச்சி காஷ்மீர் இந்தியாவுக்கு கிடையாது அப்படின்னு அருந்ததி ராய் சொல்லிவிட்டார் என்று வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கை இப்ப தூசி தட்டி எடுத்து கா வந்து காஷ்மீர் இந்தியாவோட கிடையாது, யாரு இல்லைன்னா நம்ம பாகிஸ்தானே சேர்க்க சொல்கிறோம். பாகிஸ்தானை சேரு, பங்களாதேச சேரு, சைனாவை சேர்ப்போம், எல்லாத்தையும் நம்ம நாட்டால் சேர்த்துருவோம், அகண்ட பாரதம் அமைச்சிருவோம். ஆப்கானிஸ்தான் தேவைப்பட்டா சவுதி அரேபியா எல்லாம் சேருங்களேன். ஆர் எஸ் எஸ் உடைய வந்து திட்டம் அதானங்க, அகண்ட பாரதம் அமைக்கணும். அதுல காஷ்மீரை விட்டு கொடுக்கவே கூடாது. காஷ்மீர் நமக்கு சேர்க்கணும், ஆசாத் காஷ்மீரை சேர்க்கணும், பாகிஸ்தானை சேர்க்கணும், எல்லாம் சேர்த்துருவோம். ஒரு கேள்விக்கு வந்து ஒரு ஆள் பதில் சொல்லும் போது எந்த தொனியில் பதில் சொன்னான்னு தெரியாதா? அப்ப எழுத்தாளர்களுடைய குரலை நசுக்கக்கூடிய நிலையமா இல்லையா அது?
இல்ல இல்ல தனிப்பெரும்பான்மை இருக்கும் போது இந்த மாதிரி செய்தாங்க ஓகேன்னு புரிஞ்சுக்க முடியுது. இப்ப கூட்டணி ஆட்சி அப்படிலாம் ஒண்ணும் செய்ய முடியாது. ஆஹ் தேசிய அதாவது யூபி யூஏபி எல்லாம் தவறா பயன்படுத்த முடியாதுங்கிற ஒரு நிலை இருக்கும்போது பயன்படுத்துறாங்க. இது எப்படித்தான் புரிஞ்சுக்கிறது அப்புறம்?
யூஏபிஏ போட்டது மட்டும் இல்லைங்க, அது நீங்க நல்ல ஒரு கேள்வியை கேட்கிறீங்க. எத்தனை நாளைக்கு ஓட போதோ தெரியவில்லை இந்த கவர்மெண்ட், எத்தனை மாசம் தாங்குமோ தெரியல. நிதிஷ்குமார் எப்ப அவன் பிச்சுட்டு போவாருன்னு தெரியாது. சந்திரபாபு நாயுடு எந்த டைம்ல அவருக்கு வந்து மைண்ட் மாறும்னு தெரியாது. இருக்கிற வரைக்கும் சமாளிச்சுக்கிறோங்கிறது போறாரா என்னமோ தெரியவில்லை. நான் ஏன் இதை சொல்கிறேன் என்றால், அருந்ததி ராய் அவர்களுக்கு யூஏபி சட்டத்தின் அடிப்படையில வந்து வாரண்ட் பிறப்பித்த அதே கையோட உத்தரப்பிரதேசத்துல வந்து என்ன செய்யறாங்க, நாலாயிரத்தி நானூறு கோடி அப்துல் வாஹித் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் கீழே கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது. இஸ்லாமிய மக்கள் நடத்தப்படக்கூடிய ஒரு ஒரு கல்லூரி இது யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம். அதை வந்து என்ன பண்றாங்க, ஒரு கேஸை போட்டு முடக்கியிருக்காங்க. இன்னைக்கு இடி போய் அங்க ரைடு பண்ணியிருக்கிறாங்க.
ஓ
ஒட்டுமொத்த சொத்துக்களை வந்து முடக்கி இருக்கிறார்கள். அதுல இக்பால் என்பவர் வந்து வந்து என்ன செஞ்சார், கொலை செஞ்சு விட்டாரு, அவருக்கு வந்து என்ன செய்யிருக்கு, அதை வந்து சுரங்கத்துல வந்து மைனிங்ல ஒரு ஊழல் பண்ணி விட்டார், இப்படிலாம் சொல்லி இடி வந்து என்ன செஞ்சிருக்கு, சம்மன் அனுப்பி அந்த சொத்துக்களை இன்னைக்கு முடக்கி இருக்கிறார்கள். இரண்டாவது சம்பவம். மூன்றாவது சம்பவம் இன்னைக்கு ஒரே நாள்ல இன்றைக்கு மோடிஜி அவர்கள் ஜி சமிட்ல வந்து போட்டோக்கு போஸ் கொடுத்துட்டு போப்பாண்டவர்களை கட்டி பிடிக்கும் போது இந்தியாவுல அருந்ததி ராய்க்கு புரட்சிகர எழுத்தாளருக்கு என்ன செய்யுது, யூஏபி சட்டம் பாய்கிறது. சிறுபான்மை மக்கள் நடத்தக்கூடிய யூனிவர்சிட்டியை ஜப்தி பண்றாங்க. குஜராத்ல, மோடியுடைய மாநிலம் குஜராத்ல வதோதராவுல வீட்டு வசதி வாரியத்தால் ஒதுக்கப்பட்ட குடியிருப்புகள்ல நானூத்தி அறுபது குடியிருப்பு ஒதுக்கி இருக்காங்க. அதை ஒரே ஒரு முஸ்லீமுக்கு ஒதுக்கி இருக்காங்க. என்ன பண்ணாங்கன்னா, முஸ்லீமுக்கு ஒதுக்கக்கூடாது என்று பிஜேபி ஆர்எஸ்எஸ் கொடி பிடிக்கிறாங்க.
ஓ
இங்க ஃபுல்லா வந்து நாங்க இந்துக்கள் தான் இருக்கிறோம், இந்துக்கள் இருக்கக்கூடிய பில்டிங்ல இவருக்கு மட்டும் எப்படி நீங்க வந்து கொடுக்கலாம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வெறியோடும் மத துவேஷத்தோடும் வந்து இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் பிறந்த மோடி அவர்கள் இன்னைக்கு பத்திரிகை சுதந்திரத்துல நசுக்கி சிறுபான்மை மக்களை வந்து கழுத்தை நெரிச்சு இன்னைக்கு அங்க ஜி செவன் சம்மிட்ல அந்த உச்சி மாநாட்டுல நீங்க போஸ் கொடுத்து நீங்க என்னத்தை இந்தியாவுடைய புகழை மேலோங்க செய்கிறீர்கள்? அருந்ததி ராய் அவர்கள் செய்த தப்பு நான் சொல்லுங்க. கௌரி லங்கேஷ சுட்டுக் கொள்வீங்க, கல்புரிக்க சுட்டுக் கொள்வீங்க, ஹன்ச அன்சாரே வந்து என்ன செய்வாங்க, பன்சாரையை சுட்டுக் கொள்வீங்க. அருந்ததி ராய் வந்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணாரு, அதானே உங்களுக்கு பிரச்சனை. மோடியுடைய சர்வாதிகார போக்கை வந்து துணிச்சலாக எழுதினார், அதானே பிரச்சனை. ஆர் எஸ் எஸ் வந்து இந்தியா வந்து எப்படியெல்லாம் வந்து என்ன பண்ணுது, இந்தியாவுடைய பன்முகத்தன்மையை வந்து எப்படி சீர்குலைக்கிறது என்பதை வந்து புட்டு புட்டு வச்சாரு, அதானே பிரச்சனை. மக்கள் போராட்டத்துல வந்து அவர் பங்கு கொண்டு மக்களோடு மக்களாக மக்களுடைய குரலை வந்து தெருவுல வெளியே வந்து என்ன செஞ்சாரு, அந்த அந்த தெருவுல மட்டும் இல்லாம அவருடைய கேட்டகரியில எழுத்தாளர்கள் மத்தியில சர்வதேச அரங்குல வந்து ஒழிக்கிறதுக்கு காரணமா இருந்தாரு. சமூக நீதிக்காக வந்து அருந்ததாய் அவர் போராடினாரு. உடனே என்ன செய்யறாங்க, அவரை போய் நசுக்கு, அவரை திட்டம் பண்ணு. ஏன்னா அவருடைய எழுத்துக்களை வந்து லட்சக்கணக்கான பிரதிகள் விற்கிறது, விற்று வீட்டு விட்டு தெரிகிறது. அருந்ததி ராய் என்ன சொன்னாங்க அப்படிங்கறத வந்து சர்வதேச ஊடகங்கள், சர்வதேச பத்திரிகைகள் வந்து கோட் பண்றாங்க. அத்தகைய புகழக்கூடிய மேகாலயா பொறுத்த சர்வ வந்து அருந்ததி ராயை வந்து இன்னைக்கு வந்து யூஏபிஏல நீங்க அடைக்கிறாங்கன்னா நாளைக்கு எனக்கு உங்களுக்கு என்ன நிலைமை ஆக போதோ? மோடி திருப்பாஞ்சிரோட இப்படிதான் நடக்கும் போல தெரிகிறது.
இறுதியா அதை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? எது என்ன சொல்ல வரீங்க?
அதாவது நம்ம மைண்ட் மேப்பிங் பண்ணப்பட்டிருக்கிறோம். மைண்ட் மேப்பிங் என்னன்னா, சரி பிஜேபி மெஜாரிட்டி இல்ல, இன்னும் நூத்தி நாற்பது சீட்ல பிரச்சனை இருக்குதான், சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் பெண்டிங் இருக்குதான், நூத்தி நாற்பது இடங்கள்ல வந்து திரும்பவும் மறுவாக்கு பதிவு வருமா, இப்படி எல்லாம் சொல்லி கொண்டிருக்கோம் இல்லையா? இந்த ஆட்சி வந்து நிலைக்காது, நிதிஷ்குமார் இருக்காரு, ஒரு கூட்டணி ஆட்சி தான், சந்திரபாபு நாயுடு வந்து வாபஸ் வாங்கிடுவாரு, இப்படி எல்லாம் சொல்லி கொண்டிருக்கோம் இல்லையா? இப்படி வந்து நம்மளே நினைச்சு விட நம்மள நம்மளே சமாதானமாக இருக்கக்கூடாது, அசால்ட்டா இருந்துடக்கூடாது என்பதற்கு ஒரு எச்சரிக்கை மணிதான் இந்த அருந்ததி ராய் அவர்களுடைய அந்த கைதை நான் பார்க்கிறேன். ஏனென்று சொன்னால், தனி மெஜாரிட்டியா இருக்கும் போது என்னத்தை செஞ்சார்களோ இந்த பாசிசவாதிகள், இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் கும்பல், இப்ப வந்து இருநூத்தி நாற்பது மைனாரிட்டி கவர்மெண்டா இருக்கும் நிலையிலும் அதுதானே செய்யறாங்க. அவன் மைனாரிட்டியா இருக்கிறாங்க, ஆட்சி கவர்ந்துரும், சிரமமான ஆட்சியில நம்ம அசால்ட்டா இருக்கக்கூடாது. அவர்கள் தவறு செய்ய செய்ய, அவர்கள் பாசிசத்துல உடைய அந்த கோரத்தாண்டவத்துல ஏறி ஆட ஆட, அவர்கள் சர்வாதிகாரத்தை வந்து கையில் தூக்கி பிடிக்க பிடிக்க நாம என்ன செய்யணும், ஜனநாயக பாதையில நாம வலுவா இருக்கணும், மக்களை திரட்டணும். அதுக்காக நான் போராட்டத்தை ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க மக்களை தூண்டவில்லை. நான் என்ன சொல்கிறேன், நியாயத்தின் பக்கம் மக்கள் நிற்பதில் வந்து சளைத்து விடக்கூடாது. இது போன்ற வந்து சமூக சமூக ஆர்வலர்களும் எழுத்தாளர்களும் சமூக நீதிக்காக குரல் கொடுப்பவர்களும் அநியாயமாக கைது செய்யப்படும் போது என்ன என்று தட்டி கேட்க வேண்டிய நிலையில எங்க இருக்கு, யார் இருக்கா, எதிர்கட்சிகள் இருக்கிறது. குறிப்பா இந்தியா கூட்டணியுடைய தலைவர்களை என்ன செய்தால் கையில் எடுக்க வேண்டும். வரக்கூடிய முதல் கூட்டத்தொடரிலேயே இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடாது என்பதற்கு வந்து ஓங்கி கொள். அதுக்கு தான் நம்ம என்ன சொல்லிருக்கோம், ஓட்டு போட்டு அனுப்பியிருக்கிறோம். எதிர்கட்சி பலமா இருக்கு பலமா இருக்குன்னா இந்த மாதிரி விஷயங்களுக்கு கருத்து சொல்லணுமா வேணாமா? அங்க போயிட்டு சர்வதேச அரங்குல இவ்வளவு அசிங்கமா நடந்து நடந்துகிட்டு இருக்கிறாரு. அசிங்கங்க அது. ஒரு பெண்ணை வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் மாதிரி நமக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்குங்க, நமக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குங்க.
பிரதமர் மோடி என்பது வந்து நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய முகம்ங்க. அங்க போய் விளையாட்டு கூத்தடிச்சு மாதிரி அப்படிதான் வார்த்தை எனக்கு வருகிறது. விளையாட்டு போக்கா இருக்காரு. இங்க பாத்தீங்கன்னா இந்திய மக்களை சாவடிக்கிற மாதிரி அருந்ததி ராயை கைது, அந்த சஹாரன்பூர் யூனிவர்சிட்டியை வந்து ஜப்தி பண்ணுங்க, குஜராத்ல பிரச்சனை பண்ணுங்கன்னு சொன்னால் அப்ப இந்தியா இன்னுமே வந்து அந்த நாய் வாழை நிமித்த முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, பாசிசத்தை திருத்த முடியாது, நாய் வாழை நிமித்த முடியாது. தெளிவா புரிஞ்சுக்கணும். மோடிக்கும் ஆஹ் வந்துட்டு ஆர் எஸ் எஸ்க்கு பிரச்சனை இருக்கு, மோகன் பகவத் அப்படி முறிவிட்டு நிற்கிறாரு, இருநூத்தி நாற்பது சீட்ல வந்து மோடி பக்கம் கொஞ்சம் எம்பி எம்பி தான் இருக்கிறாங்க, ஆர் எஸ் எஸ் பக்கம் தான் அதிக எம்பி. இப்படிலாம் நம்ம என்ன செய்ய, நமக்கு நாம நம்ம ஒரு கற்பனையில வாழ தேவையில்லை. அது இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நம்ம நம்ம விஷயம் தெளிவா இருக்கணும் என்பதை தான் இந்த அருந்ததி ராயுடைய வந்து அந்த அந்த யூஏபிஏ சட்டத்தின் கீழ் அவங்க அனுப்பப்பட்ட சம்மனும் நடவடிக்கை நமக்கு தெளிவா உணர்த்துகிறது.
Okay, okay. இது வந்து முன்னெப்பொழுதும் இல்லாத விட சரி கூட்டணி ஆட்சியில தான் ஒரு மாதிரியாக ஜனநாயகம் காக்கப்படுங்கிற ஒரு எழுச்சி, ஒரு நம்பிக்கை உங்களை போன்ற முற்போக்காளர் இருந்தது. அதையும் கேள்விக்குள்ளாக்குறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாதத்தில் ARAKALAGAM நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.